நிக் தனது பிறந்த நாளை மிகப் பெரியவதாக கொண்டாட விரும்பினான். அப்பா, எனக்கு பெரிய கேக், பெரிய பரிசு, பெரிய விருந்து வேண்டும் என்றான். அப்பா மெச்சினார், சரி பாப்பா, சிறப்பான நாளாக இருப்போம். அன்று அப்பா நிக்குடன் ஒரு பெரிய கேக்கிற்குச் சென்றார். அவர் ஒரு விருந்தை எதிர்பார்த்தார், ஆனால் அவர்கள் ஒரு அனாதை இல்லத்திற்குச் சென்றார்கள். அங்கே பெற்றோர்களில்லாத குழந்தைகள் இருந்தனர், சிலர் நோய்வாய்ப்பட்டிருந்தனர். நிக் கேட்டான், அவர்கள் என்னை மாதிரி ஏன் இல்ல? அப்பா சொன்னார், அதனால்தான் இங்கே கொண்டு வந்தேன். உனக்கே பல இருப்பது போதும். பின்னர் ஒருவன் தேங்காய் கொண்டு வந்து கேட்டான், எது வேண்டும்? நிக் சொன்னான், பெரியதா, இனிப்பான நீருடன். அவன் சொன்னான், பெரியது இனிமையானது என்பது இல்லை, இனிமைதான் முக்கியம். அன்றைய பிறந்த நாளில் நிக் உண்மையைக் கற்றுக்கொண்டான், இனிமையாக இரு, பெரியவனாக இல்லை.
பெரியவனாகவும் யாம் இனிமையாக இரு. முன்ஹந்து எல்லோரோ விருந்தும் குரு. தெரிதல்ல அம்பாடே பெரிது, ஒராடு இனிமையால் தல்வது. பெரியவனாக வேண்டாம், இனிமையாவிரு. உன் அந்து எல்லோரும் விருந்தும் கொடு. பெரிதல்ல பண்பாடே பெரிது, உலகையே இனிமையால் வெல்வது.
Thank you. Like, share, subscribe.